மாணிக்க வாசக சுவாமிகள் திருப்பெருந்துறையில் அருளிய திருப்பள்ளி எழுச்சி பாசுரம் ஆறு பப்பர வீட்டிலிருந்து உணரும் நின்னடியார் தார் அவர் பலரும் மை புரு மானுடத்தியல் வெண் வணங்குகின்ற மனவாலா, செப்புரு கமலங்கள் மலருந்தன் மயல் சூழ் திரு பெருந்துரையுரை சிவபெருமானே இப்பிர பருத்தமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே பாடலின் பொருள் பார்வதி தேவியின் துணைவனே தெந்தாமரை மலர்கள் மலர்ந்த குளிர்ந்த வயல்கள் சூழ்ந்த திருப்பெருந்துறையில் வசிக்கும் சிவ பெருமானை உன் அருள் என்னும் பெருந்தகைமையை உள்ளத்தில் உணரும் அடியவர்கள் குடும்பம் வந்த பாசங்களை உதறிவிட்டு உன்னை தரிசிக்க வந்துள்ளனர் கண்ணில் மை தீட்டிய பெண்மணிகளும் மனித இயல்புக்கு ஏற்ப உன்னை வணங்க வந்துள்ளனர் எங்களுடைய பிறப்பை நீக்கி எங்களை ஆட்கொண்டு முக்தி நிலை தர உடனே விழித்தருள வேண்டும் சாதாரண மனிதன் எப்படி இறைவனை வணங்குவான் பூ கொண்டு வருவான் கற்பூர ஆரத்தி செய்வான் தூபத்தை போடுவான் நெய் தீபம் ஏற்றுவான் இதையெல்லாம் செய்துவிட்டு ஒரு கஷ்டம் என்று வந்துவிட்டால் இப்படியெல்லாம் செய்தும் என்னை சோதிக்கிறாயே இது உனக்கே நியாயமாகுமா என்று திட்டுவான் இப்படிப்பட்டவர்களும் கோவிலில் வந்து நிற்கிறார்கள் வந்த பாசமே வேண்டாம் என்று அவனே கதி என சரணமுடைய வந்தவர்களும் நிற்கிறார்கள் எப்படிப்பட்ட பக்தியாக இருந்தால் என்ன உன்னை நம்பியவர்கள் அவர்கள் வந்து விட்டார்கள் அந்த இரு தரப்புக்கும் பிறப்பற்ற நிலை தந்து பேரானந்தத்தில் திளைக்க வைக்க வேண்டும் என்று வேண்டுகிறார் மாணிக்க வாசக சுவாமிகள் அறிந்தும் அறியாமலும் பக்தி செலுத்தும் இரு தரப்பாரும் பாட வேண்டிய அற்புதமான முக்கியமான பாடல் இது திருச்சிற்றம்பலம் நாடுடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி